ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே கோவிலில் முத்தழகு பூமியும் ரொம்பவே சந்தோஷமா மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மாதிரி வேஷம் போட்டு சரவணன் முன்னிலையில சூசையோட சம்மதத்தின் பேர்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்ற விஷயத்த தனோ அஞ்சலியையும் ரெஜினாவையும் வெறுப்பேத்தணுன்ற ஒரே காரணத்துக்காகவே அவங்க கிட்ட எதுவுமே தெரியாத மாதிரி ரொம்பவே வில்லந்தித்தனமா அவங்க கிட்ட வந்து சொல்ற மாதிரி அவங்களோட போன்ல இருக்க போட்டோவை எடுத்து அஞ்சலி கிட்ட காட்டுறாங்க. அப்போ அதை பார்த்து அஞ்சலி செம்மையா கடுப்பானது மட்டும் இல்லாம தனத்தை திட்டி அங்கிருந்து அனுப்பி விட்டுறாங்க. ஆனா வெளியே போன தனம் நடந்தது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு அஞ்சலியும் ரெஜினாவையுமே எப்பவும் போலயே மனசுக்குள்ள திட்டிட்டு இருக்க. ஆனா உள்ள இருக்க அஞ்சலியோ அவங்க ரெண்டு பேரும் இங்க வர்றதுக்குள்ள டிஎன்ஏ ரிப்போர்ட்டை எப்படியாவது வாங்கி அவன் மேல கேஸ் போட்டே ஆகணும். அது மட்டும் இல்லாம எப்படியாவது பூமியையும் முத்தழகையும் கூடிய சீக்கிரம் பிரிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்பவே வயித்தெரிச்சலோட பேசிட்டு இருக்காங்க. ஆனாலும் அவங்க இன்னுமே தனம் பண்ண விஷயத்தால அவங்களோட வயிறு கெட்டு போய் ரொம்பவே பரிதாபமான நிலைமையில தான் இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க ரெஜினாவும் அஞ்சலிக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி, நீ எதுக்கும் கவலைப்படாத, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீ முதல்ல உன்னோட உடம்ப எப்படி சரி பண்றதுன்ற வேலையை மட்டும் பாரு. ஒருவேளை உன்னால சுத்தமா முடியலன்னா சொல்லு, உடனடியா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாம். ஏன்னா நான் தேவையில்லாத ரிஸ்க் எடுக்க விரும்பல. அது மட்டும் இல்லாம டிஎன்ஏ ரிப்போர்ட் எப்படி வரும்னு நமக்கே நல்லா தெரியும். அதனால நீ எதுக்கும் பயப்படவும் தேவையில்ல. அதே சமயம் நீ இதுக்கப்புறமா பூமி முத்தழகு ஒன்னா இருக்காங்களேன்னு சொல்லிட்டு வயித்தெரிச்சலிலும் இருக்க தேவையில்ல. ஏன்னா பூமியும் முத்தழகு இப்போ அவங்க ஒன்னா இருக்கிற கடைசி நிமிஷத்தை என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைச்சுக்கோ. ஏன்னா இதுக்கப்புறம் அவங்களால ஒன்னா இருக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு அஞ்சலி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப இதை கேட்ட அஞ்சலியும் அவ்வளோ உடம்பு சரியில்லாத நேரத்துல கூட பூமியும் முத்தழகு பிரிஞ்சிருவாங்கன்ற சந்தோஷத்துல இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே எப்பவும் போலயே வாசல்ல நின்னு கேட்டுட்டு இருந்த தனமோ இது எல்லாத்துக்குமே ஒரு முடிவை கூடிய சீக்கிரம் நான் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு உடனடியா மறுபடியுமே அவங்கள அவங்க பண்ண தப்புக்காக செம்மையா தண்டிக்கணுன்ற ஒரே காரணத்துக்காகவும் அதுக்கும் மேல பூமியையும் முத்தழகையும் எந்த காரணத்துக்கு கொண்டும் பிரிஞ்சிடவே கூடாதுன்னு காரணத்துக்காகவும் வீட்டுல இருக்க ஸ்வர்ணத்துக்கிட்ட தனக்கு இந்த மாதிரி வெளியே ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லிட்டு உடனடியா அங்கிருந்து கிளம்பி இதுக்கு முன்னாடி அஞ்சலிக்கு ரெஜினாவுக்கு உதவி பண்ண டாக்டரை பார்க்கறதுக்காக அவங்களோட ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போறாங்க. ஆனா இப்படி தனம் அடிக்கடி வெளியே வேலைன்னு சொல்லிட்டு கிளம்பி போறது எல்லாத்தையுமே நோட் பண்ணிட்டு இருக்க ஸ்வர்ணமோ மனசுக்குள்ளேயே வர வர இந்த தனம் பண்றது எதுவுமே சரிப்பட்டு வரலையே, அது மட்டும் இல்லாம இவ ஏதோ ஒரு விஷயத்த மனசுல வச்சுட்டு தான் இந்த வீட்டுக்கு வந்த மாதிரி தெரியுது. ஆனா என்னன்னு தான் தெரியல. ஆனாலும் என் மனசுக்கு ஏதோ இவ ஏதோ நல்லது பண்ணதான் வந்திருக்கான்னு தோணுது. ஆனா என்னன்னு ஒண்ணுமே புரியலன்னு சொல்லிட்டு குழப்பத்தோட தனம் எதுக்காக தான் இப்படி பண்றாங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் வயிறு வலி தாங்க முடியாத அஞ்சலியோ பேசாம அம்மா கிட்டே சொல்லிடலான்னு சொல்லிட்டு உடனடியா ரெஜினா கிட்ட சொல்லி இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆயிடலான்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட ரெஜினாவும் உடனடியா அஞ்சலிய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போற ஏற்பாடு செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண அதே டாக்டர் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கே போகலான்ற முடிவுக்கு வந்தது மட்டும் இல்லாம ரெஜினா உடனடியா கொஞ்சம் கூட டைமே வேஸ்ட் பண்ணாம அப்பவே அஞ்சலிய கார்ல கூட்டிட்டு தனம் போயிருக்க அதே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருக்காங்க. ஆனா இந்த மாதிரி அஞ்சலியும் ரெஜினாவும் ஹாஸ்பிட்டலுக்கு வருவாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத தனமும் அந்த டாக்டர் கிட்ட போயிட்டு முத்தழகும் பூமியும் பிரியக்கூடாதுன்ற விஷயத்தை நிறைவேற்றுறதுக்காக டிஎன்ஏ ரிப்போர்ட்ல அந்த டாக்டர் ஒன்று ஏதாவது ஒரு சேஞ்ச் பண்ணணும். அப்படி இல்லைன்னா அவங்க எல்லார் முன்னாடியுமே மீனாட்சி முத்தழகுக்கும் பூமிக்கும் பிறந்த குழந்தைன்ற விஷயத்த எல்லாருக்கும் தெரியப்படுத்தியாகணும். அது எல்லாத்தையுமே பண்ணக்கூடியவங்க அந்த டாக்டர் தான். அந்த டாக்டர் கையிலேயே நம்ம முடிவை ஒப்படைச்சிடலான்னு சொல்லிட்டு அந்த டாக்டரை பார்க்கறதுக்காக அவங்களோட ரூமுக்கு போறாங்க. அப்போ தனம் மறுபடியுமே இங்க வந்திருக்கிறத பார்த்த அந்த டாக்டருமே இப்போ எதுக்காக இவங்க இப்படி வந்திருக்காங்கன்னு தெரியலையே, அது மட்டும் இல்லாம இப்போ நமக்கு அடுத்து இவங்க என்ன பிரச்சனையை உண்டு பண்ண போறாங்க, ஒருவேளை நம்மள உண்மையை எல்லார்கிட்டையுமே சொல்லிடுங்கன்னு சொல்லிட்டு மிரட்ட போறாங்களான்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு பயத்தோட தனத்தை பார்த்துட்டு இருக்க தனமும் அவங்க கிட்ட ரொம்பவே மிரட்டுற தோணியில அவங்க அந்த டாக்டரை பார்க்க வந்ததுக்கான காரணத்தை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தனம் அந்த டாக்டர் கிட்ட இந்த மாதிரி அஞ்சலியும் ரெஜினாவும் இதுக்கு முன்னாடி கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம பூமி முத்தழகு கிட்ட இருந்து அவங்களோட குழந்தையான மீனாட்சியை திருடின விஷயத்தை பத்தி சொல்லி முதல்ல டாக்டரை ரொம்பவே கில்ட்டியா ஃபீல் பண்ண வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து பூமியையும் முத்தழகையும் பிரிக்கிறதுக்காக டிஎன்ஏ ரிப்போர்ட் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி அது மூலயமா முத்தழகையும் பூமியையும் கோர்ட் மூலயமா லீகலாவே பிரிக்க முடியும்ன்ற விஷயத்தை பயன்படுத்தி அவங்களோட பிளானை செயல்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால நான் என்ன இப்ப சொல்ல வரேன்னா, பூமியும் முத்தழகும் என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்னாதான் இருக்கணும், கடைசி வரைக்கும் அவங்கள யாருமே பிரிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தாதான் என்னோட பையனுமே அங்க ராஜா மாதிரி வாழுவான். அது மட்டும் இல்லாம இது நடக்கணும்னா ஒண்ணு, நீங்க இதுக்கு முன்னாடி எப்படி தெரியாதனமா அஞ்சலி முத்தழகோட மெடிக்கல் ரிப்போர்ட்டை சேஞ்ச் பண்ணீங்களோ அதே மாதிரி இப்போ டிஎன்ஏ ரிப்போர்ட்டை சேஞ்ச் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா மீனாட்சி பூமிக்கும் முத்தழகுக்கும் தான் பிறந்த குழந்தைன்னும் அதை அஞ்சலியும் ரெஜினாவும் சேர்ந்து திருடி வச்சுக்கிட்டாங்கன்ற விஷயத்த நீங்க எல்லாரும் முன்னாடியுமே சொல்லியாகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டு ரொம்பவே பயந்து பண்ண அந்த டாக்டரும் இது ரெண்டுமே என்னால பண்ண முடியாத விஷயம், ஏன்னா இது ரெண்டுமே ரொம்பவே ரிஸ்கான விஷயம், ஏன்னா ஏதாவது ஒரு விஷயத்துல நான் தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டேன்னா அவ்வளவுதான், என்னோட கெரியரும் போயிடும், என்னோட வாழ்க்கை முழுக்க நான் ஜெயிலேயே இருக்க வேண்டிய நிலைமைக்கும் போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே சொல்ல உடனே இதை கேட்ட தனமும் இதுக்கு நீங்க சம்மதிக்கலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானே எல்லார்கிட்டையுமே உண்மையை சொல்லிடுறேன். அது மட்டும் இல்லாம நீங்க அஞ்சலிக்கும் ரெஜினாவுக்கும் உதவி பண்றதுக்காக என்னென்ன தப்பு ஃபோர்ஜரி எல்லாம் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு ஆதாரத்தோட என்கிட்ட எல்லாமே இருக்கு, அதை நான் போலீஸ்கிட்ட ஒப்படைச்சிட்டா நீங்க இப்போ சொன்னீங்கல்ல உங்களோட கெரியர் போயிடும், நீங்க வாழ்க்கை முழுக்க ஜெயிலில் இருக்கணும்னு, ஸோ அந்த முடிவு தான் இதுலயே ஏற்படும். அதனால உங்களுக்கு வேற வழியே இல்லை, நீங்க நான் சொன்னதுல ஏதாவது ஒன்று செஞ்சுதான் ஆகணும், அப்படி இல்லைன்னா கண்டிப்பா நீங்க உங்களோட முடிவை தேடிக்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு மிரட்ட உடனே இதனால பயந்து போன அந்த டாக்டரும் மனசுக்குள்ளேயே இந்த மாதிரி நம்ம உண்மையை சொன்னாலும் சரி சொல்லலைனாலும் சரி நமக்கு ஒரே முடிவு தான் வரப்போகுது, பேசாம நம்ம எது நியாயமோ அந்த பக்கம் நின்று நியாயமான விஷயத்த செஞ்சா கண்டிப்பா நமக்கு யாராவது ஒருத்தர் மூலியமா உதவி கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நம்மளோட மனசும் திருப்தி அடையும். அதுக்கும் மேல நம்ம இந்த விஷயங்கள்ல ஏதாவது ஒன்று பண்ணா கண்டிப்பா நம்மளோட வாழ்நாள் முழுக்க கில்ட்டியா ஃபீல் பண்றதுல கொஞ்சமாவது குறையும்னு சொல்லிட்டு உடனடியா தனத்துக்கிட்ட நீங்க சொன்னதுக்கு நான் சம்மதம் தெரிவிக்கிறேன். அது மட்டும் இல்லாம பூமியும் முத்தழகும் பிரியாம இருக்கிறதுக்கு என் சைட்ல இருந்து என்னென்னலாம் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே நான் பண்ண தயாரா இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சொல்றாங்க. உடனே இதை கேட்ட தனமும் ரொம்பவே சந்தோஷப்பட்டது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா பூமியையும் முத்தழகையும் பிரிக்கவே முடியாது. அது மட்டும் இல்லாம அந்த அஞ்சலியும் ரெஜினாவையும் அந்த வீட்டை விட்டு நான் எப்படி ஓட ஓட துரத்த போறேனா இல்லையான்னு மட்டும் பாருங்க. அது மட்டும் இல்லாம என்னை பகச்சிக்கிட்டதுக்காக அவங்களுக்கு சரியான தண்டனையை நான் கொடுக்காம விட மாட்டேன்னு சொல்லிட்டு செம்ம வில்லத்தனத்தோட யோசிச்சு பார்த்துட்டு அந்த டாக்டர் கிட்ட நான் உங்களை நம்பிதான் இப்போ இங்கிருந்து கிளம்பி போறேன். ஸோ நீங்க இதுக்கப்புறமாவது என்னோட நம்பிக்கையை காப்பாத்துவீங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம நான் இந்த மாதிரி இங்க வந்து உங்ககிட்ட இப்படி பேசின எந்த விஷயமும் அந்த அஞ்சலிக்கும் ரெஜினாக்கும் எப்பவுமே தெரிஞ்சிடவே கூடாது. அது உங்களோட பொறுப்பு. அப்படி தெரிஞ்சா நான் சொன்ன முடிவு தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து மறுபடியுமே அவங்கள கெத்தா மிரட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா இப்படி தானோ திடீர்னு டாக்டரோட ரூம்ல இருந்து வெளியே போறத கரெக்டா அஞ்சலிய அந்த ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றதுக்காக வந்த ரெஜினாவும் பாத்துறாங்க. அது மட்டும் இல்லாம இதை அஞ்சலிக்கிட்டையுமே சொல்ல உடனே இதை கேட்ட அஞ்சலியும் நான் தான் ஏற்கனவே சொன்னலாமா அந்த தானோ நமக்கு எதிரா பின்னாடி ஏதோ ஒரு பெரிய பிளானா பண்ணிட்டு இருக்கா, அவளோட கதையை சீக்கிரமா முடிச்சு வைக்கிறதா நல்லது, அப்படி இல்லைன்னா அவளே நமக்கு மறுபடியுமே ரொம்ப பெரிய தலைவலியா வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனத்தை பத்தி சரியா யோசிச்சு பார்த்து சொன்னது மட்டும் இல்லாம மறுபடியுமே வயிறு வலியால ஐயோ அம்மானு கத்த ஆரம்பிச்சாங்க. உடனே இதை பார்த்தா ரெஜினாவும் நீ கொஞ்ச நேரம் பேசாம இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு நான் முதல்ல அந்த டாக்டரை பார்த்து பேசிட்டு என்ன விஷயம்னு கேட்டுட்டு வரேன், அது வரைக்கும் நீ கொஞ்சம் அமைதியா இருன்னு சொல்லிட்டு அங்க இருந்த நர்ஸுங்க கிட்ட அஞ்சலியை பாத்துக்க சொல்லிட்டு உடனடியே அந்த டாக்டரை பார்க்கறதுக்காக அவங்களோட ரூமுக்கு வந்து அவங்கள செம்மையா முறைச்சு பாக்குறாங்க. அப்போ திடீர்னு ரெஜினாவும் இங்க வந்ததை பார்த்த அந்த டாக்டரும் ஒருவேளை தனத்தை ஃபாலோ பண்ணி இவங்க வந்திருப்பாங்களோ, அது மட்டும் இல்லாம நானும் தனமும் பேசினதை ஒருவேளை இவங்க கேட்டிருப்பாங்களோன்னு சொல்லிட்டு செம்ம பயத்தோட அடுத்த ரெஜினா என்ன சொல்ல போறாங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்ப கரெக்டா அவங்களுக்கு ஃபோன் கால் வர அந்த ஃபோன் கால்ல அஞ்சலியை பார்த்துட்டு இருக்க நர்ஸ் அந்த டாக்டருக்கு இந்த மாதிரி அஞ்சலின்னு ஒரு பேஷண்ட் வந்திருக்கதாவும் அவங்களுக்கு இந்த மாதிரி வயிறு பிரச்சனைன்னு சொல்லிட்டும் அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே சொல்ல உடனே இதை கேட்ட உடனேயே அந்த டாக்டர் ரெஜினா எதுக்காக இங்க வந்திருக்காங்கன்ற விஷயத்த புரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாம அவங்கள இப்போ நம்மளால ஈஸியாவே சமாளிக்க முடியும்னு சொல்லிட்டு ரொம்பவே தைரியமா அவங்க கிட்ட பேசலான்ற முடிவுக்கு வந்தது மட்டும் இல்லாம போன்ல இருக்க அந்த சிஸ்டர் கிட்ட நான் கொஞ்ச நேரத்துல அங்க வரேன்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா ரெஜினா கிட்ட ரொம்பவே தைரியமாவும் தெனாவட்டாவும் சொல்லுங்க எந்த விஷயத்துக்காக இங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே ரெஜினாவும் அதெல்லாம் நான் அப்புறம் சொல்றேன், முதல்ல எதுக்காக அந்த தனம் உங்களை பாக்குறதுக்காக வந்தான்ற காரணத்தை முதல்ல சொல்லுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட டாக்டரும் மனசுக்குள்ளேயே ஏற்கனவே அவங்க கிட்ட என்ன சொல்றதுன்னு சொல்லிட்டு யோசிச்சு வச்சதுனால அவங்க கிட்ட கொஞ்சம் கூட தயக்கமே இல்லாம தனம் என்னோட பேஷண்ட், அவளுக்கு நான் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கேன், அதனால அவ என்கிட்ட வந்து பேச வந்தா, சோ என்னோட பேஷண்ட்டை பத்தின இன்ஃபர்மேஷன்லாம் உங்ககிட்ட கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது, நீங்க முதல்ல எதுக்காக வந்திருக்கீங்களோ அந்த விஷயத்த சொல்லிட்டு இங்க இருந்து கூடிய சீக்கிரம் கிளம்பி போனா நல்லா இருக்கும், ஏன்னா எனக்கு உங்களோட முகத்தை பார்க்க கூட பிடிக்கலன்னு சொல்லிட்டு ரெஜினாவை ரொம்பவே அவமானப்படுத்துற மாதிரி பேச உடனே இதை கேட்ட ரெஜினாவும் எப்பவும் போலயே ரொம்பவே செம்ம திமிராவும் ரொம்பவே தனாவட்டாவும் இருக்கனால அந்த டாக்டர் அவங்க கிட்ட எப்படி பேசுறது கொஞ்சம் கூட பிடிக்காததுனால அவங்க கிட்ட ரொம்பவே தெனாவட்டா பேச ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட தனத்தை பத்தி விசாரிக்கிறத நிறுத்திட்டு அவங்களோட பொண்ணு அஞ்சலிய உடம்பு சரியில்லாததுனால இந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ண வச்சது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னு நீங்களே வந்து செக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு செம்ம திமிரா அவங்க கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து கெத்தா கிளம்பி போறாங்க. ஆனால் அப்போ இதை பார்த்த அந்த டாக்டருமே மனசுக்குள்ளேயே இப்பெல்லாம் உங்களை மாதிரி ஆளுங்க கிட்ட எப்படி பேசினா நீங்க வாயை அடைச்சிட்டு போவீங்கன்னு என்னால் ஈஸியாகவே கெஸ் பண்ண முடியுது, அதனால தான் உங்களை ஈஸியாக சமாளிக்க முடியுதுன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு ரொம்பவே நார்மலாக எதுவுமே நடக்காத மாதிரி அஞ்சலியை செக் பண்ணுறதுக்காக போகிறாங்க. ஆனால் அங்கே டாக்டரை பார்த்த உடனேயே அஞ்சலி மறுபடியுமே டாக்டர் கிட்ட தனத்தை பற்றி விசாரிக்கிறதுக்காக போக உடனே ரெஜினா அஞ்சலியையும் அந்த டாக்டர் அவமானப்படுத்திடுவாங்களான்னு சொல்லிட்டு உடனடியாக அஞ்சலியை தடுத்து நிறுத்திடுறாங்க. ஆனால் இதை எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்ட டாக்டரும் எதுவுமே கடுக்காத மாதிரி அஞ்சலியை செக் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த டாக்டர் போகும்போது ரெஜினா அவங்க கிட்ட இந்த மாதிரி என் பொண்ணுக்கு இப்படி ஆச்சுன்ற விஷயத்த எனக்கு கண்டுபிடிச்சு சொல்லுங்க, அதானே உங்கள் வேலை, அதுக்காக உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணாலும் தர நான் தயாராக இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட ரொம்பவே கெத்தா சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே இதை கேட்ட அந்த டாக்டரும் வேற யார்கிட்டயோ பேசுகிற மாதிரி ரெஜினா கிட்ட அதெல்லாம் என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும், நீங்கள் எதுவும் சொல்லணுன்ற அவசியம் கிடையாது, அது மட்டும் இல்லாமல் செக் பண்ணி ரிசல்ட் வர 1 டே ஆகும், அது வரைக்கும் நீங்கள் எவ்வளோ பணம் கொடுத்தாலும் உங்களுக்கு தேவையான ரிப்போர்ட் உங்களுக்கு கிடைக்காதுன்னு சொல்லிட்டு உடனடியாக அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அப்போ இதை பார்த்த ரெஜினா இன்னுமே ரொம்பவே கடுப்பாகி அஞ்சலி கிட்ட அந்த டாக்டர் அவங்க கிட்ட நடந்துகிட்ட விதத்தெல்லாம் சொல்றாங்க. ஆனால் அது எதுவுமே கண்டுக்காத அஞ்சலியோ முதல்ல தானா எதுக்காக அந்த டாக்டரை வந்து பார்க்க வந்தான்னு மட்டும் என்கிட்ட சொல்லுங்க, ஏன்னா அவளால மறுபடியும் நான் எந்த பிரச்சனையிலையும் மாட்டிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன், அது மட்டும் இல்லாம இப்பதான் ஏதோ நான் பூமி கூட சேர்ற மாதிரியான நிலைமை போயிட்டு இருக்கு, ஆனா இந்த கடைசி நேரத்துல அவளால நம்மளோட பிளான் எல்லாத்தையுமே சொதப்புறதை என்னால பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாதுன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட ரெஜினாவும் அதெல்லாம் நான் முன்னாடியே விசாரிச்சுட்டு அந்த டாக்டர் என்கிட்ட தனத்தை பத்தி எல்லாமே சொல்லிட்டு அவளுக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் அவ இங்க வந்திருக்கா, அது மட்டும் இல்லாம அவ கண்டிப்பா நமக்கு எதிராக எதுவுமே பண்ண வாய்ப்பே கிடையாது, ஏன்னா அவளுக்கு அந்த தைரியமும் கிடையாது. நீ தயவு செஞ்சு இந்த மாதிரி சீப்பா எல்லாருக்குமே பயந்துக்கிட்டு இப்படி டென்ஷன் ஆகுறத கொஞ்சம் நிறுத்தினா நல்லா இருக்கும், ஏன்னா என்னால நீ பண்ற டார்ச்சரையே தாங்க முடியலன்னு சொல்லிட்டு டாக்டர் கடுப்பேத்தின கடுப்பை எல்லாத்தையுமே அஞ்சலி கிட்ட காட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்ப இதை பார்த்தா அஞ்சலியும் ஒரு பக்கம் அம்மா எதுக்காக இப்படி பேசிட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பமடைஞ்சாலும் இன்னொரு பக்கமும் அவங்க சொல்லிட்டு போனதை மனசுல ஏத்திக்கிட்டது மட்டும் இல்லாம அப்பனா தனத்தால நமக்கு பிரச்சனை வராதுன்னு சொல்றாங்க, ஆனா என்னால எதுக்காக அந்த தனத்தை இனிமே நம்ப முடியலன்னு எனக்கே தெரியலன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு இன்னுமே பூமி முத்தலுக்கு கல்யாணம் பண்ணதை நினைச்சு பார்த்துட்டு செம்ம டென்ஷனோட இருக்க. ஆனா இந்த பக்கமும் அந்த டாக்டர் அஞ்சலி ரெஜினா அவங்க கிட்ட நடந்துக்கிற எல்லா விதத்தையுமே வச்சு அவங்க மேல ஏற்கனவே செம்ம கடுப்போட இருக்கிறதுனாலையும் அதே சமயம் தனம் அவங்க கிட்ட சொன்னது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்ததுனாலையும் ஒரு வழியா டிஎன்ஏ ரிப்போர்ட்ல யாருக்கும் தெரியாம சேஞ்சஸை பண்ணலான்ற முடிவுக்கு வந்தது மட்டும் இல்லாம அந்த சேஞ்சஸ் முத்தழகுக்கும் பூமிக்கும் சாதகமா இருக்கணும்ன்ற தைரியமான முடிவுமே எடுக்கிறாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு வழியா தனம் எப்படியோ முத்தழகு பூமியை பிரிய விடக்கூடாதுன்றதுக்காக டாக்டர் மூலயமா ஒரு சூப்பரான பிளானை போட்டு எக்ஸிக்யூட்டிவ் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அந்த டாக்டருமே பூமி முத்தழகுக்கு உதவணுன்ற ஒரு காரணம் இருந்தாலும் இன்னொரு பக்கமும் அஞ்சலி ரெஜினா அவங்கள கடுப்பேத்துறதை எல்லாத்தையுமே மனசுல வச்சுட்டு தான் அவங்களுக்கு எதிரான எல்லா விஷயத்தையுமே பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்பவே தைரியமா இறங்கியிருக்காங்க. ஸோ அடுத்து அந்த டாக்டர் மூலயமா அடுத்து பூமிக்கும் முத்தழகுக்கும் சாதகமான ஒரு டிஎன்ஏ ரிப்போர்ட்டை தான் அவங்க கொடுக்க போறாங்க. அதனால அவங்க இதுக்கப்புறமா கண்டிப்பா பெரிய வாய்ப்பு கிடையாது. ஆனாலும் ரெஜினா ஏற்கனவே ரொம்பவே கிரிமினலா யோசிக்கிற மாதிரியான ஒரு ஆளுன்றதுனால அவங்க கடைசி நிமிஷத்துல தனமும் டாக்டரும் சேர்ந்து பிளான் போறதை கண்டுபிடிச்சு அவங்களுக்கு எதிராக ஏதாவது ஒண்ணு பண்ணுவாங்களா, அது மூலயமா பூமி முத்தழகு லைஃப்ல ரொம்ப பெரிய மாற்றம் வரப்போதா, அது மட்டும் இல்லாம தனம் அவங்களுக்கு எதிராக தான் இருக்காங்கன்ற விஷயத்த அஞ்சலி எப்படியாவது கண்டுபிடிச்சிருவாங்களா? அடுத்து என்னதான் நடக்க போகுது? பூமியும் முத்தழகும் ஒன்னா இருப்பாங்களா, பிரிய போறாங்களா? இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.